இப்போ நான் வந்து ஒரு ப்ரொடியூசர் டைரக்டராக இருக்கேன். ஒரு மியூசிக் டைரக்டராக சீனு வர்றாரு. படத்தில் எல்லா பாட்டுமே ரீமிக்ஸாக போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு நகைச்சுவை செய்கிறேன்.
வண்டர்ஃபுல்.
சுருக்கமாக சொன்னால் ஆட்டையை போட்ட ரீமிக்ஸ்.
சரி, அப்படின்னா அந்த படத்தோட பேர் என்ன?
படத்தோட பேர் வந்து சார் சந்துல சிந்து பாடு.
சரி, அடிச்சு நொறுக்குங்க.
என்ன இந்த டிவி வேற சரியாவே தெரிய மாட்டேங்குது.
ஆபீஸுக்கு போயிட்டு பரபரப்பா வரத்துக்குள்ள வீட்டுல அம்மா அம்மா ஏ அம்மா,
என்னங்க ஏன் கத்துறீங்க?
என்ன கத்துறனா?
ஆமா,
ஏய், ஆபீஸ் இருந்து மனுஷன் கலப்பா வந்திருக்கான், புருஷனை கவனிக்காம டிவியை பார்த்துட்டு இருக்கேன். இதே பொழப்பா போச்சு சார். காலையில டிவி ஆன் பண்ணா எப்ப பார்த்தாலும் சீரியல் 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 ராத்திரி வரைக்கும் வீட்டை கவனிக்கிறதே இல்லை. ஏய், அப்படி என்னடி சீரியல் பார்த்துட்டு இருக்க?
முக்கியமான சீடி பார்த்துருக்க பாருங்க.
ஏய், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குடி, என்னடி பாத்துருக்க?
நம்மளோட கல்யாண சீடி அது.
கல்யாண சீடியா?
ஆமா, அந்த கொடுமையை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏய், அதை பார்த்து நீ எதுக்கு அழுகுற?
ஆ, நீங்க தாலி கட்டுங்களே, அந்த கொடுமையை பார்க்க வேண்டாம், அதான் பார்த்துட்டு இருக்கேன், அழுதுட்டு இருக்கேன்.
ஏய், ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு தான் உண்மையான பொண்டாட்டிங்கிறத ப்ரூவ் பண்ணுமா?
எதுக்கு இப்படி நாய் மாதிரி வள்ளு வள்ளுன்றீங்க? முக்கியமான சீன் வந்து சொல்றேன்ல, பாருங்க, தாலி கட்ட சீனை பாருங்க.
அதை பார்த்துட்டு இருந்தா உன் தாலி இறங்கிரும். முதல்ல காப்பி கொண்டு வா,
ஏங்க இப்படி பேசுறீங்க சென்டிமெண்டா? ஓ இருங்க, உங்களுக்கு காப்பி தானே கொண்டு வரேன்.
கொண்டு வா.
ச்சே, என்ன மனுஷனோ, ஒரு டிவி பார்க்க முடியுதா?
மனுஷன் ஏகப்பட்ட வேலை டயர்ல வந்திருக்கேன், ஒரு காப்பி கூட கிடையாது.
ச்சே.
சே.
சார் வணக்கம் சார்.
யார் பண்ணி?
சார் நான் தான் இசையமைப்பாளர். நேற்று ஃபோன் பண்ணியிருந்தேனே சார் ஈவினிங்.
ஈவினிங் ஃபோன் பண்ணியா?
ஆ சாரி சார், பேலன்ஸ் இல்லை சார்.
மிஸ்டு கால் கொடுத்தேன்னு சொல்லு. என்ன உன் பேர் என்னன்னு சொல்ல எனக்கு மறந்துடுச்சு. அந்த ஃபோன் பண்ணிப்பா.
Oscar Arun sir.
Oscar Arun?
ஆமாம் சார்.
என்னப்பா முதல்ல ஆஸ்கார் அவார்டு வாங்கினவர் ஆஸ்கார் அருண் எப்படி வச்சேன்?
அதாவது இல்லை சார், ஏஆர் ரஹ்மான் சாருக்கு 2 அவார்டு கிடச்சிது.
ஆமாம்,
இந்த படத்தின் மூலியமாக எனக்கு ஒரு 4வது கிடைக்காதா சார்?
4னா செவுளில் தான் 4 உனக்கு விழும். சுச்சுவேஷன் சொல்கிறேன்.
Okay sir.
அதாவது அந்த காலத்தில் எம்ஜிஆர் சாங் போட்ட அச்சம் என்பது மடமையடா, அதை வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ரீமிக்ஸ் பண்ணணும், வெஸ்டர்ன் ஸ்டைலில் பண்ணணும்.
சார் சூப்பர் பாட்டு சார் அது. ஓகே சார், இப்போ போட்டுடலாம் sir.
Okay ready.
Okay sir. பருஹுபா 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 பருஹுபா. அச்சம் என்பது மருமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா. ஆறிலும் சாவு லாரியில் சாவு, தாய்க்கும் காப்பது கடுமையடா. வாழ்க்கையில் வெல்லவே அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட அல்ல.
வா.
அச்சம் என்பது வடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா.
நீங்கள் இருக்க வேண்டிய ஆள் இல்லை, செட்டுக்கு வெளியில் இருக்க வேண்டிய.
Sir
என்ன ஞானம், இசை ஞானம் கரெக்டாக சுதியோட பண்ண ரொம்ப சந்தோஷம்.
thank you sir.
இந்த பாட்டு எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
Okay sir.
C, இந்த ஃபைல் வேற காலையிலேருந்து புரட்டிக்கிட்டு இருக்கோம், ஒன்றுமே விளங்கவே மாட்டேங்குது.
Mummy mummy daddy daddy daddy.
சே பாடு டாடி டாடி டா. அவன் மனுஷன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான் டாடின்னு.
இந்தாங்க காப்பியை குடிங்க.
மதன் பாங்கங்கள் எப்ப பார்த்தாலும் அப்பா எங்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு. அம்மாட்ட போறேன். அம்மி மம்மி மம்மி மம்மி.
என்னடி அம்மி அம்மின்ட்டு பல்ல உடச்சிருவேன் ராஸ்கல். என்னடி
அப்பா என்ன கொஞ்சவே மாட்டேங்கிறாரு.
உங்க அப்பா என்னையே கொஞ்சத்துல ஒண்ணு வேற கொஞ்சம். போ உள்ள போ, உள்ள போ முதல்ல.
மம்மி, ராஜா அங்கிள், ராஜா அங்கிள், அம்மாவும் என்கிட்ட பேச
என்னங்க என்னங்க உங்களுக்கு?
நிறுத்திடு. ரெண்டு பேரும் நைய நையன்ட்டு குழந்தையாடி பெத்து வச்சிருக்க, குழந்தைய பெத்து வைன்னு ஒரு உருண்டையை பெத்து வச்சிருக்க.
ஆமா, உங்களுக்கு போறது என்ன சதுரமாவா இருக்கும், உருண்டையா தான் இருக்கும். வாடி இப்படி.
அதிகமா பேசாத, அதிகமா பேசாத.
என்ன
முருகன் மாமா, முருகன் மாமா, நீங்க நான் கடவுள் படத்துல என்ன மாதிரி சின்ன குழந்தைங்களெல்லாம் நல்லா சாப்பாடு ஊட்டினீங்கல்ல?
ஆமாம்,
எனக்கு எங்க அப்பா அம்மா ஊட்டவே மாட்டேங்கிறாங்க. நீங்க எனக்கு ஊட்டுவீங்களா?
கண்டிப்பாம்மா.
சுஜி, ஏய் சுஜி, வா இப்படி, வா இப்படி. அங்கடி பேச்சு உனக்கு. அந்த அங்கிள் கூட போனேன், புடிச்சிட்டு போய் கோயிலில் பிச்சை எடுக்க வச்சுவார், புரிஞ்சுதா? வா இப்படி, வா இப்படி, போ உள்ள போ, உள்ள போ. உங்க அப்பா கூப்பிடுறாரு, போ.
அப்பா அப்பா,
அப்பான்ட்டு
எனக்கு ஹோம்ஒர்க் எழுதி கொடுத்துருக்காங்க.
ஹோம்ஒர்க்கா?
ஆமா.
அவன் ஆபீஸ் ஒர்க்கே முடியாம முடிச்சுக்கிட்டு இருக்கேன், அம்மா கிட்ட போய் கேளு போ.
அம்மா.
என்னடி?
அம்மா.
என்ன?
ஹோம்ஒர்க்கு எங்க ஸ்கூல்ல ஹோம்ஒர்க் எழுதி கொள்ளிருக்காங்கம்மா.
என்னது? சரி, உங்க அம்மாக்கு ஹோம்ஒர்க்கே அதிகமா இருக்கு, இதுல ஹோம்ஒர்க் சொல்லுமா உனக்கு? உங்க அப்பா தான் பொழப்பில்லை, போடி போடி, உங்க அப்பா கிட்ட போய் சொல்ற போடி.
ஆமா. அம்மா அப்பா அப்பா.
ஹோம்ஒர்க் ஆமா, ஹோம்ஒர்க். சரி, நம்ம உயிரை வந்து வந்து
ஏய் ஏண்டி இப்படி உயிரை? ஏய் இங்க வாடி, இங்க வாடி அம்மு, இங்க வா.
என்னங்க என்னங்க என்ன?
ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணா போதுமா? அம்முன்னு பேர் வச்சுட்டு கும்முன்னு இருக்கிறா.
ஆமா ம் ஆமா ம் சொல்லுங்க.
இங்க வா. ஏய் முதல்ல ஹோம்ஒர்க் சொல்லித்தா குழந்தைக்கு.
உங்களுக்கு என்ன வேலையா?
எனக்கு நிறைய வேலை இருக்குடி, அதெல்லாம் சொல்ல முடியுமா? முதல்ல சொல்லித்தாடி, முதல்ல சொல்லித்தா.
வாடிங்க வாடி, உட்காருடி உட்காரு, புக் எடு, புக் எடு.
அம்மா
ஐயோ, இதெல்லாம் பெத்துட்டு பெரிய தொல்லை வழியா. நம்மளுக்கு அது பிறந்திருக்கு பாரு சனிய. சரி, இதை பெத்திருக்கு ஒரு டிவிடி பேர் பெத்திருந்தா கூட 10 படம் பார்த்துக்கலாம் உருப்படியா. போ.
இப்போ இன்னொரு பாட்டு படத்தில் வந்து ஒரு அற்புதமான ஒரு ஃபோக் சாங், ரெண்டு வரி சொல்கிறேன்.
Okay sir.
அந்த பாட்டை வந்து நீ எப்படி பாடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
Okay sir.
ரெடியா?
Okay.
அடி என்ன அடி ரக்கம்மா வள்ளக்கு நெளிப்பு என் நெஞ்சி குழுங்குதடி.
Super sir. Super sir.
இது ரொம்ப அற்புதமான பாட்டு. சிவாஜி கணேசன் சாருக்கு ரொம்ப பேர் வாங்கி கொடுத்த பாடல்.
சரி, அப்படியே போடணுமா சார்?
இந்த பாட்டை நீ வந்து இப்படியே போடுறதுக்கு நீ எதுக்கு இருக்கு? நான் பார்த்தா டிவிடி பிளேயர் பார்த்தாதா நான் வாங்கி கேட்டு போகிறேன்.
சரி சார்.
நீ எதுக்கு வந்திருக்க?
ஓகே சார்.
உன்னை எதுக்கு கூட்டு வந்திருக்கேன்?
சரி சார். சரி சார். சரி சார், பிடிச்சிட்டேன் சார் பாட்டை.
இந்த பாட்டை வந்து ஒரு டக்குன்னு ரீமிக்ஸ். என்ன என்னாச்சு புரியல,
நீங்கள் விடுங்க சார், நான் இப்போ போடுறேன் சார் அந்த பாட்டை. அந்த பாட்டை நான் இப்போ ரீமிக்ஸ் பண்ணுறேன் சார்.
சொல்லவே இல்லையா? எது மாதிரி
ஃபோக் ஸ்டைல் இப்போ நீங்கள் சொடக் போட்டோன்னே பிடிச்சிட்டேன் சார்.
எப்படி நான் சொல்லுங்க.
இப்போ பாருங்கள் சார், பாருங்கள் சார்.
ஆ
அடி என்னடி ராக்கம்மா,
ஓ வா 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 வா,
என் நெஞ்சுதான் குலுங்குதடி.
ச ச சக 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 ச.
அடி என்னடி ராக்கம்மா, என் நெஞ்சு குலுங்குதடி.
ஓ
சாங்கு சக்கு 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 சாங்கு சக்கு சா, சாங்கு சக்கு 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 சாங்கு சக்கு சா.
சக்கு சக்கு சாங்கு சக்கு சா, சாங்கு சக்கு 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 சாங்கு சக்கு சா.
அடி என்னடி ராக்கம்மா,
ஓ ஓ
என் நெஞ்சு குலுங்குதடி.
ஆஹா ஆஹா, என்னையா என்ன ஞானம், என்ன ஞானம் சார்.
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஏ எழுது. என்னடி இது? ஏ பொண்ணு உங்க அப்பா மாதிரி போண்டா மாதிரி போட்டு வச்சுக்கிற. ஏ வாடியுது, ஏ வாடியுது.
ஏய் ஏய் நிறுத்து.
என்ன உங்களை எல்லாம் ஒன்றும் சொல்ல, நீங்க பேசாம இருங்க.
என்ன ஏதோ பேசுன மாதிரி இருக்கு.
பி போடு, பி போடு.
ஆ
பி உங்க அப்பா வாயாட்டவே இருக்குது. என்னடி இது பி?
ஏய் ஏய் அனாசுமே நெழுக்கிற மாதிரி இருக்கு.
என்னங்க உங்களை ஒண்ணு இழுக்கல, அவள் எழுது அவ்வளோ லட்சணமா இருக்குது.
ஒழுங்கா ஹோம்ஒர்க்கை பாரு.
சி போடு, சி போடுடி. இதுதான் சியா?
ஆமாம்மா.
சி பார்த்தா யாத்திரமா இருக்குது. சனியும் பிடிச்சவங்க என்னோட மாமியார் மாதிரி இருக்குது.
ஏய் என்ன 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 சொல்ற?
என்ன
இங்க வா, இங்க வா, இங்க வா, தள்ளு, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்ன என்ன என்னங்க?
ஏய் என்ன இழுத்த மாதிரி இருந்துச்சு, இப்ப எங்க அம்மா இழுத்த மாதிரி இருந்துச்சு. ஏய் ஏ எங்க அம்மா பத்தி நீ சொல்றீங்க யாரு?
நான் யாரையும் இருக்கு. நான் இதை பாருங்க, சும்மா நான் அவசியம் பேசக்கூடாது. உங்க அம்மா பத்தி நான் எதுக்கு இழுக்க போறேன்?
உங்க அம்மா அப்பா பத்தி எனக்கு தெரியும். உங்க அம்மா அப்பா வாய் பெரிய வாய், அதை பத்தி சொல்ல வேண்டியதானே?
இதை பாருங்க, இதை பாருங்க, என்ன பத்தி பேசுங்க, அம்மா பத்தி பேச கெட்ட கோவம் வந்துடும். அம்மா என்ன நினைச்சிட்டு நீங்க?
ஏ உங்க அம்மா எப்படியே கட்டி வச்சாங்க இழிச்ச வாயின்னு உங்க அப்பா.
ஏன் குடும்பத்தை எதுக்கு இருக்கிறீங்க நீங்க?
ஏ என்னடி பெருசா பேசுற?
ஆமா, என்ன என்ன அப்படிதான் பேசுவேன், நான் அப்படிதான் பேச.
ஏ வாங்கி அடிச்சா வச்சுக்கோ.
சூப்பர். இப்போ வந்து ரொம்ப அற்புதமாக போட்டேன். இது வந்து இப்போ ஃபோக் சாங்கை வந்து வெஸ்டர்ன் ஸ்டைலில் போட்டேன்.
Okay sir, ஓகே சார்.
இப்போ பழைய ஒரு ஃபோக் சாங் இதே மாதிரி இந்த பாட்டை கேட்டால் ஆடாதவங்கள யாரும் இருக்க முடியாது.
சரிங்க சார். அப்படியா சார்?
அது ஒரு அற்புதமான பாட்டு.
சரிங்க சார்.
இது ஒரு எல்லா ஈஸ்வருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்த பாடல். இந்த பாட்டை நீ ரீமிக்ஸ் பண்ணும்.
Okay sir, okay sir.
இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம், ஓடு செக்க செவந்த பழம், இங்கு சேராட்டம் இழிக்கும் பழம், எல்லோரும் வாங்கும் பழம், இது எனக்குன்னு பிறந்த பழம். இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம்.
Sir super sir, சூப்பர் சார்.
எப்படி இது வந்து கொஞ்சம் மெலோடி, செமி மெலோடியாக இருக்கணும்.
Sir இந்த பாட்டை மெலோடியாவா?
ஆமாம்.
ஏல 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 இழந்த பயம் செக்க செவந்ததானே இந்த இழந்த பயம், தேனா ஆட்டம் இனிக்கும் தானே இழந்த பயம். எத்தனையோ பேத்துக்கிட்ட நானும் இழந்த பழம் பார்த்துருக்கேன், நீ எடுத்து பார்த்த பழத்தீனில அடையும் பெருசு பாத்தீயா. இழந்த பயம், இழந்த பயம், இழந்த பயம்.
சே, கண்ணா மூடிட்டு கேட்குறப்ப அந்த இழந்த பழம் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல். யாரை பார்த்து ஏழேன்னு பண்ண என்ன பண்ண?
இல்லை சார், இழந்த பழம்.
ஐயோ, என்னடி குழந்தை பத்தி வச்சு பேய பத்தி வச்சிருக்க?
இங்க பாருங்க பாரு.
உன் புருஷன் அதிகமா பேசுறாருடி. உன் புருஷனை காது மேல அப்படி போடு, நான் ஜாக்கிரதை.
ஐயோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அடிக்காத அப்பா அடிக்காத கண்ணு, என் புருஷன் தான் அடிக்கக்கூடாது. என்னாச்சு
மணி 10 ஆச்சுடி. asatha povathu yaru போட்டுருவாங்க, அதனால பார்த்து சந்தோஷமா இருக்கலாம். போட சொல்லிடு.
அப்படியா? உட்காருங்க. ஏ பாத்தியா பாத்தியா, கரெக்டா சனிக்கிழமை ஆனாலும் உடனே அந்த 10 மணி ஆனா அஸ்தபோதியார் நிகழ்ச்சி பார்த்தோன்னே பிரிஞ்சிருந்த நம்ம குடும்பம் எல்லாம் ஒன்னாயிருது பாத்தியா? ரொம்ப ஜாலியா இருக்குல்ல?
என்னடா கண்ணு?
வா, நம்ம எல்லாம் சாப்பிட போலாமா?
டி கண்ணா, நீ செல்லுங்க பாருடா.
ஆ சொல்லுமா.
புஜ்ஜி கண்ணா, டேபிள்ல டிஃபன் எடுத்து வச்சிருக்கிறேன், சாப்பிட்டு அப்பாவும் நானும் இன்னைக்கு பௌர்ணமி இல்லையா, மொட்டை மாடியில் போய் முழு நிலவா பார்த்துட்டு வந்துடும், சரியா?
ஆமா மம்மி மம்மி, எனக்கு நிலாவை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு மம்மி.
என்னடா? ஐயோ இப்ப இல்லடா கண்ணா, உனக்கு இன்னொரு நாளைக்கு காட்டுறேன், சரியா?
மம்மி சரி மம்மி, டாட்டா.
என்னங்க எந்திரிங்க, நீ பாடு, நீ சாப்பிட்ற கண்ணா, ஓகேவா?
நிலா கிட்ட சொல்லுங்க.
சரிடா சொல்றேன்டா, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு புஜ்ஜிமா, வா வாங்க.
நான் சாப்பிட.
அதான் நம்ம மரியாதை, ப்ரொடியூசர் டைரக்டர் ஜாக்கிரதை. சரி, அடுத்த ஒரு சுச்சுவேஷனு.
Okay sir,
நான் ஒரு ராசி இல்ல ராஜா இந்த என்னப்பா ஏன் ஒரு மாதிரி ஆயிட்ட?
இந்த பாட்டுக்கெல்லாம் போட முடியாது சார், முடியாது சார்.
ஏன் எப்பேற்பட்ட பெஸ்டா?
சார் இந்த பாட்டு வேண்டாம் சார்.
ஏன் இந்த பாட்டு என்ன
இந்த பாட்டை பாடவா எப்படியோ எங்கேயோ இருக்காங்க சார், வேண்டாம் சார், வேணாம் சார்.
அப்படிங்கிறது பாட முடியாதா? ஒரு மியூசிக் டைரக்டர் நீ வந்து இது வந்து ரீமிக்ஸ் பண்ணி கொடுங்க.
சார் என்ன சார் இந்த பாட்டுக்கு போய் போட சொல்கிறீங்க?
இல்லை இதே மாதிரி நீ சோகத்திலேயே போடுற.
ஆ சரி, ஓ சோகம் இல்லையா சார் இது?
ஏன் வாழ்க்கையே சோகம் கிடையாது. எப்பயுமே நம்ம நிகழ்ச்சியை வந்து சிரிப்பு தானே, சோகம் எங்கேயுமே கிடையாது.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். Okay sir.
இதை வந்து நீ வெஸ்டர்ன் ஸ்டைலில் போடணும்.
நான் ஒரு ராசி இல்லாவா
ஆமாம், முடியுமா? முடியும் முடியும், கான்ஃபிடென்ட் இருக்கு.
வெஸ்டர்ன் ஸ்டைல் சொல்லிட்டு இப்போ போடுற பாருங்க சார், சந்தோஷமா இப்போ பாருங்க சார்.
Ready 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 ready.
ராஜா நான் ஒரு ராசி இல்ல ராஜா, ரோஜா என் வாழ்க்கை எனக்கு இல்லை ரோசா, நேற்று இல்லை நாளை இல்லை, ராசி இல்ல ராஜா, கோட்டை இல்லை கொடியும் இல்லை, ராசி இல்ல ராஜா, ராஜா நான் ஒரு ராசி இல்ல ராஜா, ரோஜா என் வாழ்க்கை எனக்கு இல்லை ரோஜா.
ஓகே, என்ன அது சொன்ன நிமிஷத்தில் அப்படியே போட்டேன். நீ தான் பக்கா மியூசிக் டைரக்டர். ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் சார், Thank you sir.
நம்ம வந்து சந்தில் சிந்து பாடு படம் சூப்பர் ஹிட்டாக போகும்போது மியூசிக் சப்ஜெக்ட் ரொம்ப அற்புதமாக டியூன் பண்ணீங்க.
ஆமாம் சார், thank you sir.
அந்த அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணுங்கள்.
Okay sir.
உங்களுக்கு நான் செக் கொடுத்துட்றேன்.
Okay sir. Sir இந்த மாதிரி டைரக்டர் பார்க்க ரொம்ப அதிசயம். உடனே போடுறேன் சார்.
இல்லை இல்லை, எப்பயுமே அப்பப்போ முடிவு எடுத்துடணும்ப்பா.
Okay sir.
இதா செக்கு.
சார் ஆமாம் சார்.
மியூசிக் போட்டு இல்லைப்பா செக்கு.
சார் இது ஏற்கனவே போட்டு எடுத்த மாதிரி இருக்குது சார் இந்த செக்கு.
ஆமாம், அது ஏற்கனவே போட்ட செக்கு தான்.
சார் என்ன சார் எனக்கு போட்ட செக்கை கொடுக்குறீங்க?
நீ ஏற்கனவே என்ன பண்ண?
ரீமிக்ஸ் பண்ணேன்.
ஏற்கனவே போட்ட பாட்டு தான் ரீமிக்ஸ் பண்ண.
ஆமாம் சார்.
நீ சொந்தமாக போட்டிருந்தீங்கன்னா உனக்கு சொந்தமாக புது செக் கொடுத்துருப்பேன். நீ ஏற்கனவே போட்ட பாட்டுக்கு என்ன புது செக் கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா? என்ன என்ஜாய் பண்ணு, போ, கிளம்பு.
எங்கிட்ட எனக்கு தெருவில் பிச்சை எடுத்துருப்போம் சார்.
ஏய் என்னப்பா நல்லா இருப்பேன் எங்க இருந்தாலும்.
ஒன்றும் இல்லை சார், நான் கிளம்புறேன் சார்.
கிளம்புறியா?
மூளைக்கு வேலை கொடுத்து நான் மியூசிக் போடுறேன் சார்.
கண்டிப்பா அன்னைக்கு Success ஆவா.
Thank you sir. Thank you sir.
Oscar award ஹாலிவுட்ல கிடைக்குதா இல்லையா, உனக்கு ரேஷன் கிடைக்கல, கிடைக்கும். கிளம்பு.
Thank you sir. Thank you. Thank you.